பிள்ளைகளே, உண்மையான ஊழியனுக்கு என்னைக்குமே மரியாதை இருக்காது. உண்மையா ஜெபிக்கிறவனுக்கு இப்ப ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக இறை இரக்கத்தின் ஜெபமாலையையும் நற்கருணை ஆராதனையையும் இந்த உன்னத திருப்பலியும் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். காசு புடுங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க, இல்ல இவர் நடிக்கிறார்னு சொல்லுவாங்க, இல்ல இவர் ஏமாத்துறான்னு சொல்லுவாங்க. ஒன்றரை ரெண்டு மணி நேரம் கடவுள் எனக்கு மூணு வேளை சாப்பாடு கொடுத்தா போதும், ரெண்டு மணி நேரம் எல்லா ஜெபங்களையும் சொல்லி கொண்டு திருப்பலி அர்ப்பணித்து கொண்டு ஒரே மனிதனாக ஆண்டவர் முன்னிலையில சந்நிதியில அமர்ந்திருக்கும் போது உங்களுக்காக நான் ஜெபிக்கல, ஆண்டவர் இடத்தில் நான் இருக்கும்போது என் உள்ளம் ஆனந்தம் அடைகிறது. அப்ப என் உள்ளத்தையில தேவனுடைய பிரசன்னத்தை நான் உணரும் போது, ஐயோ ஒரு நாலு பேத்துக்காக நம்ம ஜெபிப்போமே என்று என் உள்ளம் சொல்லுகிறத நிமித்தம் நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். தெய்வ பிள்ளைகளை, காசு பணத்துக்காக நம்ம ஜெபிக்கல. ஒரு ரெண்டு